கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
nagpur அந்த வன்முறையான சம்பவம் வந்து தொடர்ந்து வந்து அந்த மகாராஷ்டிராவை தாண்டி தமிழ்நாட்டு அரசியலில் மிக முக்கிய பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களாகவே இந்த பாஜகவினுடைய இந்த திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை ஒட்டி பல்வேறு சம்பவங்களை வந்து எடுத்துக்காட்டாக பேசிட்டு வராங்க. அவுரங்கசீப் அவனுடைய கல்லறையை கூட இடிக்கணும்னு சொல்லிட்டு இந்து முன்னணி சேர்ந்தவங்க, விஸ்வ இந்து பரிஷத்து போன்ற பல்வேறு இயக்கங்களை சேர்ந்தவங்கெல்லாம் தொடர்ந்து வந்து போராடி வராங்க. தற்போது மகாராஷ்டிராவில் எந்த மாதிரியான சூழல் சார் நிலவுகிறது?
முதல்ல வந்து நம்முடைய விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை நாம் வாழ்த்துவோம், பாராட்டுவோம். அவர்கள் நேரம் சந்திக்கிற வாய்ப்பு இருந்தால் 286 நாள் விண்வெளியில் இருந்திருக்கிறாங்க, 9 மாத காலங்கள். அங்கிட்டு யாராவது இந்த மூவர்கள், மூலவர்கள், தேவர்கள், அசுரர்கள், சந்திரன், சூரியன் இவங்கெல்லாம் தெரிஞ்சாங்களான்னு கேட்கணும். சனியை இத்தனாம் தேதி இவனுக்கு மானிய மாற போகிறேன் அங்கிட்டு நின்றுட்டாங்களே, இவங்கெல்லாம் தெரிஞ்சாங்களா விண்வெளி பக்கம்னு கேட்கணும் அந்த அம்மாட்ட. இருந்தாலும் விஞ்ஞானத்துடைய உச்சியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் விண்வெளி ஆராய்ச்சியே செய்யாத காலகட்டத்திலே அந்த காணொலி உங்களுக்கு அனுப்புகிறேன் நான். பெண்கள் விமானம் ஓட்ட வேண்டும், பெண்கள் சந்திர மண்டலத்துக்கு செல்ல வேண்டும், விண்வெளி ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று பெரியார் அவர்களுடைய கனவு மெய்ப்பிக்கப்பட்டிருக்கு. விண்வெளி ஆராய்ச்சியில் முன்னேறி கொண்டிருக்கூடிய இந்த காலகட்டத்தில் சங்கி கூட்டம் என்ன பண்றான்னு கேட்டால், RSSக்காரன் பாபர் எங்க பிறந்தாரு? ராமர் பக்கத்துல பிறந்தாரா? பாபர் பக்கத்துல பிறந்தாரா? சீதை எந்த வீட்டில இருந்து இந்த வீட்டுக்கு புகுந்தாங்க? இப்படி ஆராய்ச்சி இருக்கேன். இதுதான் அந்த கலவரம். நீங்க இந்த கலவரம் வந்து அவனுடைய RSS பஜ்ரதங்கள் VHPன்னு கொடுத்துருக்கான். அவங்க நிறைய கட்சி வச்சிருப்பாங்க. RSSக்கு கிளை கழகம் பாஜக மாதிரி அரசியல் பிரிவு, அது மாதிரி VHF Bajrang Dal, இங்க சைமன், இங்க நடிகர் விஜய், தாவைக்கா, இதெல்லாம் வந்து பாஜகவுடைய கிளை இந்த அமைப்புகள். அவன் காவி துண்டு போடுவேன், சைமன் சீமானை பார்த்தா பச்சை துண்டு போட்டிருப்பேன். இவன் நம்மால் விஜய் ஏதோ ஒன்று துண்டு மஞ்சள் கிஞ்சல் எல்லாம் கலந்து இதெல்லாம் அவன் தயாரிப்பு. அது மாதிரி இந்த பஜ்ரங் தள் VHPன்னு ஒரு அமைப்பு கலவரம் பண்றதுக்குன்னே பிறந்தவங்க இவங்கெல்லாம். இந்த கலவரத்தை வந்து தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால், வீர சிவாஜியுடைய மராட்டிய மன்னன் இந்து மன்னன் இவன் கொண்டாடுறான். அவரவே பதவி பிரமாணம் எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க சூத்திரன்னு சொல்லி இந்த சங்கி கூட்டம். ஆனால் இப்போ வந்து வீர சிவாஜிக்கு இவங்க பெரிய இந்து மன்னன் ஒரு மகுடம் சுட்டிட்டு அலைகிறாங்க.
அவருடைய மகன் சாம்பாஜி அப்படின்ற ஒருத்தன், அவங்க மகன், அவர் ஒரு இளவரசன் வைங்க. இவருக்கும் மிகப்பெரிய பேரரசர் சிவாஜி ஒரு மராட்டிய ஒரு பகுதிக்கு அரசர். ஆனால் வடக்கிருந்து கங்கையிலிருந்து காவேரி கரை வரை பேரரசர் அவுரங்கசீப். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சண்டை எப்படின்னு கேட்டா, சிவாஜி மகன் சாம்பாஜிக்கும் அவுரங்கசீப்புக்கும் 335 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த போர் இந்து முஸ்லிம்ன்ற போர் இல்லை. அதிகாரத்தை சுவைக்க வேண்டும், பேரரசு தொடர்ந்து நிலப்பகுதியை ஆள வேண்டும், நிலப்பகுதியை கூட்டணும் பரப்பளவு. அதான் நாடு பிடிக்கும் ஆசையில தானே மன்னர்கள் இருந்தான். அந்த அடிப்படையில் தான் அவுரங்கசீப் அவன் காவிரி கரை வரைக்கும் அவுரங்கசீப் ஆண்டிருக்காரு. இதை வந்து இப்ப என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த படம் ஒன்று வெளியே வந்திருக்கு. இந்த சாம்பாஜின்றதை பத்தி ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துக்கு பேர் என்னமோ சவ்வாவோ சல்வாவோன்றாங்க ஒரு படம். அந்த படத்துக்கு என்னன்னு சிங்கக்குட்டின்னு அர்த்தம். தமிழ்ல சல்வான்றதுக்கு சிங்கக்குட்டின்னு அர்த்தம். அதில் இவன் என்ன பண்றான்னு கேட்டா, இதை பத்தி தி எக்கனாமிக் டைம்ஸ் 18ஆம் தேதி, இந்த 18/13 வந்த பத்திரிகை தி எக்கனாமிக் டைம்ஸ்ல வந்திருக்கு. நான் அதை தான் வச்சு பேசுறேன். அப்ப இவன் என்ன பண்றான்னு கேட்டா, அந்த படத்துல வந்து இந்து மதத்துக்கும் கிறிஸ்துவ பேரரசர் அவுரங்கசீப் சண்டை நடந்ததாகவும் அவுரங்கசீப் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தியதாகவும் இதுல வந்து அவங்க காட்டுறாங்க. இந்து மன்னன் சாம்பாஜி என்பதற்காகவும் அவுரங்கசீப் இஸ்லாமிய என்பதற்காகவும் சண்டை அல்ல. எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்ல முடியுமா சங்கி கூட்டம்? எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லுங்க. வரலாற்று ரீதியா இந்து மதம் கிறிஸ்துவ இந்து மதமா இப்ப இல்லையடா. இந்து மதமே வெள்ளைக்காரன் வந்ததுக்கு பின்னாடி உங்களுக்கு இந்துன்ற வார்த்தையை கண்டுபிடிச்ச உடனே ஒரு கிறிஸ்தவன், அது வெள்ளைக்காரன், அது கூட இந்துவே கிடையாது. ஆனா இந்த படத்துல வந்து வெளியிட்டதுக்கு பின்னாடி இந்த அவுரங்கசீப் வந்து இஸ்லாமிய மன்னனா இருந்துகிட்டு நம்ம இந்து மன்னனால அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்கான். அவன் கல்லறை இருக்கக்கூடாது. அவர் கல்லறை எங்க இருக்குன்னு கேட்டா நம்ம அவுரங்காபாத்ல இருக்கு. நான் ஒரு முறை கல்லூரியில படிக்கிற காலத்துல அந்த பகுதிக்கு அதை போய் பார்த்தேன். அவர் அவுரங்கசீப் என்ன பண்ணிருக்காருன்னா, தன் மனைவிக்கு பக்கத்துல ஒரு கல்லறை இருக்கு. ஆனா தாஜ்மஹால் அளவுக்கு அழகுபடுத்த நினைச்சிருக்காரு. அந்த அளவுக்கு பெரிய அளவுல சிறுசா ஒரு அழகுபடுத்தி வச்சிருக்காரு. அதுக்கு பக்கத்துல ஒரு சாதாரண இடம், ஒரு 1707, நான் அப்பயே குறிச்சிருக்கேன். அது சுபி ஞானின்னு ஒருத்தர் பக்கத்துல, அவரு கூட ஒரு பெரிய கல்லறையா இருக்கு. இவ்வளவு பெரிய பேரரசுக்கு இவ்வளவு ஒரு சின்ன கல்லறை தான். இப்ப மராட்டியத்துல என்ன நிலவரம்னு கேட்டா, கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவான், புத்தி எடுத்தவன் புத்தியில தான் வாழ்வான். துரோகத்தின் பிறப்பிடம் பாஜக, RSS. அங்க சரத்பவார் கட்சியை உடைச்ச, சிவசேனா உடைச்ச, அதிகாரத்துல வந்து உட்கார்ந்துருக்க. இந்த அதிகாரத்துல உட்கார்ந்ததுனால தேர்தலில் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஒன்றும் நடக்க முடியல. திராவிட மாடல் அரசை பார்த்து பெண்களுக்கு நாங்கள் 1500 ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆட்சியில் இருக்கும்போதே 2 மாத தவணையை மராட்டியத்தில் கொடுத்தாங்க. பெண்களுக்கு 1500, 1300, 3000 கொடுத்தாங்க. இப்போ அவங்களால கொடுக்க முடியல. இதை திசை திருப்புவதற்காக இந்த படத்தின் மூலமாக இந்து மன்னனை இஸ்லாமிய மன்னன் கொடுமைப்படுத்தினான் இந்துக்களை அப்படின்னு சொல்லி அந்த அவுரங்கசீப்புடைய கல்லறையை இடிக்கணும். அதுக்கு அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் கேவலம் பட்னாவிஸ், அந்த நாட்டினுடைய முதலமைச்சர், மராட்டிய மாநிலத்துடைய முதலமைச்சர், இந்துக்கள் கொந்தளிச்சா என்ன செய்ய முடியும்னு கேட்கிறார். ஒரு முதலமைச்சரா? இப்ப அந்த கல்லறை இடிக்கணும். கல்லறை இடிச்சுட்டா உங்க காயங்கள் தீந்துருமா? உனக்கு என்ன காயம்? இதான் இப்ப கலவரம். nagpur தான் RSS உடைய தலைமையான இடம். இந்த கலவரத்தை nagpur தூண்டி விடுறான். மணிப்பூர்ல 1.5 ஆண்டு காலம் ஒரு நாட்டினுடைய, இன்னைக்கு அழகா வைகோ பேசியிருக்காரு, நீ பிரைம் மினிஸ்டரா பிக்னிக் மினிஸ்டரா? பிரைம் மினிஸ்டரா இல்லையாப்பா? உலகம் பூரா சுத்திக்கிட்டு இருக்கிய, இந்தியாவுக்கு பிரதமரா உலக நாட்டுக்கு பிரதமரா நீ? மணிப்பூர் இந்தியாவில் இருக்கா இல்லையா? மணிப்பூருக்குள்ள நாட்டின் பிரதமர் போக முடியல, கலவரம் மராட்டியத்தில் இன்னைக்கு உருவாக்கிறீங்க. என்ன அற்ப பிரச்சனை? உங்களால நிதிநிலை அறிக்கையை தமிழ்நாடு மாதிரி நம்முடைய திராவிட மாடல் மாதிரி உங்களால சமாளிக்க முடியல. இங்க 1000 ரூபாய் கொடுக்குறோம். இப்ப நம்முடைய துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, இன்னும் விடுபட்ட போனவங்களும் கொடுப்போம்ன்றாரு. அந்த தாட்டியம் திறமை இருக்கு உங்களுக்கு இல்ல. இப்ப உங்களுக்கு இல்லைன்னு அவுரங்கசீப்புடைய கல்லறை இடிக்க போறோம்ன்ற. அவுரங்கசீப்புடைய அரசு யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னு பாருங்க. ஒரு சின்ன உதாரணம், வீர சிவாஜியினுடைய மெய்காப்பாளர் பெயர் மாதாரி திகடர் என்ற முஸ்லிம் தான். இந்து முஸ்லிம் சண்டை இருந்தா சிவாஜியினுடைய மெய்காப்பாளர் தான் அவருக்கு உடைய அருகில் இருக்கக்கூடியவர். யார் இருந்திருக்கா? முஸ்லீம் தான் இருந்திருக்கான். சங்கி எவனும் இல்லை. இன்னைக்கு பேராசிரியர் சீனிவாசன் மதுரையிலிருந்து உளறிருக்கான். நான் சொல்ற வரலாறு பேசு.
எத்தனை முறை சிவாஜிக்கும் அவுரங்கசீப் சண்டை வருகின்ற காலத்துல இந்த மெய்காப்பாளர் முஸ்லீம் சிவாஜியை காப்பாத்திருப்பான். மெய்காப்பாளர் தானே. அப்ப இந்து முஸ்லிம்ன்ற வேறுபாடு இருந்தா சிவாஜி மெய்காப்பாளர் வச்சுக்கிருவாரா? முகலாய மன்னோட பேச்சுவார்த்தை நடத்திய தூதரின் பெயர் ஹைதர். ஒரு நாட்டுடைய பேச்சுவார்த்தைக்கே போற யாருன்னு வச்சிருக்காருன்னு கேட்டா சிவாஜி ஹைதர். சிவாஜியின் பீரங்கி படை தளபதியின் பெயர் இப்ராஹிம் கான். பீஜப்பூர் கோல்கொண்ட அரசுகளை பிடித்தது இந்த முஸ்லிம் தளபதியோடு தான் சிவாஜி. கப்பற்படை தளபதியின் பெயர் தௌலத் கான். கொங்கண கடற்பகுதியில் முகலாயர்களை எதிர்த்து வெற்றி பெற்றது இந்த முஸ்லிம் தளபதியோடு தான். 1630 பிறந்து 1680 மறைந்தார். தன்னுடைய 16ஆம் வயதிலேயே மன்னரானார் என்று சொல்வதெல்லாம் பொய். 1674 மன்னராக முடிசூடுக்க அனுமதிக்கப்பட்டார். சூத்திரன் படைக்கு தலைமை தாங்கலாம், ஆனால் அவன் மன்னனாக கூடாது என்ற வர்ணாசிரம் தான் அவனை தடுத்தது மன்னனாக. இதை பேச சங்கி. சிவாஜிக்கு நேர்ந்த கதையைத்தான் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய இந்து, அதாவது இந்து சாம்ராஜ்யம் அப்படின்ற மூலம் வெளிக்கொண்டு வந்தார். வர்ணாசிரமத்தை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற பார்ப்பன கூட்டம் தான் இந்த கலவரத்தை உருவாக்கிய கூட்டம். அதனால இன்னைக்கு சிவாஜியுடைய நீங்க இராணுவத்தில் பார்த்தீங்களா 34% இந்து இஸ்லாமியர் தான் இருக்காங்க. சிவாஜியின் அனைத்து படையெடுப்பு மிகுந்த நம்பிக்கை வாய்ந்த தளபதி ஒருவர் ஹைதர் அலி ஹோரி. காலாட்படை தளபதியாக நூர்கான் பேக் இருந்திருக்கிறார். கப்பற்படை தளபதியாக இப்ராம் கானும் தௌலத் கானும் இருந்திருக்கிறார்கள். பீரங்கி படைக்கு சிட்டி இப்ராஹிம் தலைவராக இருக்கிறார். சிவாஜியின் மெய்காப்பாளர் ரஸ்டம் இ சமான். நான் சொல்லக்குள்ள ஆதாரம் அண்ணாமலை, பேராசிரியர் சீனிவாசன், இதுக்கெல்லாம் பதில் சொல்லு. எங்க இப்படி என்ன மாதிரி பதில் சொல்லு. சிவாஜியின் வாழ்க்கையில் இவர் முக்கியமான குறிப்பிட்டுள்ளார். யார்? சிவாஜியே சொல்றார். யார? ரஸ்டம் இ சமான். 1659 நவம்பர் 10ஆம் நாளில் பிஜப்பூர் சுல்தானின் படைகளுக்கும் சிவாஜியின் படைகளுக்கும் கடும் போர் மூண்டபோது, போருக்கு முன்பு பிஜப்பூர் சுல்தானின் தளபதி அப்சல் கான் சிவாஜி தலைமையில் தனிமையில் சந்திக்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அந்த தனிப்பட்ட சந்திப்பை திட்டமிட்டு அதற்கு சிவாஜியிடம் ஒப்புதலை பெற்றவர் யார் தெரியுமா? அப்சுல் கானின் ஆலோசகராக இருந்த கிருஷ்ணாஜி பாஸ்கர் குல்கர்னி.
தனிப்படை எதிர் சந்திப்புக்கு பார்ப்பனர் ஏற்பாடு செய்கிறார் என்றவுடன் சிவாஜியின் மெய்காப்பாளரான ரஸ்டம் இஸ்மான் என்ற இஸ்லாமியர் சிவாஜியை எச்சரிக்கிறார். பாப்பான் தான் சிவாஜியை தோல்விக்கு, சிவாஜியினுடைய அனைத்துக்கும் ஒரு பாப்பான் தான் காரணம். இப்போ வந்து இவங்க ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு தோல்வி ஏற்படும் போதெல்லாம் இங்கே தான் பாபர் பிறந்தார், இங்கே தான் சீதை பிறந்தாங்க, பாபர் ராமர் இந்த இடத்துல ஓடி வெண்டாடின இடம், இங்கே பாடின இடம், இங்கே ஆடுன இடம், ஏண்டா களவாணி பெருகலாம். இப்போ நீங்கள் இப்படி திட்டம் என்னன்னு கேட்டா தோல்வி, மராட்டியத்தில் நிதியில் தோல்வி, 1500 உன்னால மகளிருக்கு கொடுக்க வக்கத்தை பாஜக RSS கும்பல் இந்தியா பூரா கலவரத்தை உருவாக்க நினைக்கிற. அதான் தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றம் ஆரம்பிச்சு பார்த்த, இங்க பெரியார் கருப்பு சட்டை இருக்கு வரைக்கும், பெரியார் தொண்டை இருக்கு வரைக்கும், இந்த உலகம் உள்ள வரை பெரியார் தொண்டை இருப்பான். இது கருப்பு நில மண். உங்க எண்ணம் வேறு, எங்க எண்ணம் வேறு. உங்கள் எண்ணம் சாதி இந்த நாட்டில் நிலைநிறுத்த வேண்டும், மதத்தை நிலைநிறுத்த வேண்டும், கடவுளின் பெயரால் மூட நம்பிக்கையின் பெயரால் மக்களை மூடர்களாக்க வேண்டும். எவனாவது பாஜக படிப்புக்காக குரல் கொடுத்துருக்கியாடா? இந்த மக்களுடைய சமூக நீதிக்காக குரல் கொடுத்துருக்கியா? ஆணவ படுகொலை எதிர்த்து எங்கேயாவது பேசிருக்கியா? இவ்வளவு பேசுற இந்துன்னு வரையில ஆணவ படுகொலை எதிர்த்து எங்கேயாவது வந்திருக்கியா, நின்றிருக்கியா? எங்கேயும் வரமாட்டான். ஆனா இன்றைக்கு அவனுடைய நிலைமை என்னன்னு கேட்டா இந்தியா ஒரு கலவர பூமி ஆத்தணும். அதோட மட்டும் இல்லை, இந்த நாங்க கல்லறையை அவுரங்கசீப் கல்லறையை இடிப்போம்னு சொல்றான். ஆனா அந்த அவுரங்கசீப் தான் வெங்கடாஜலபதி திருப்பதிக்கு நன்கொடை கொடுத்திருக்கிறார். இல்லைன்னு சொல்லி வரலாற்று பூர்வமா சொல்றேன் நான். ஸ்ரீ ஒடிசால இருக்க பூரி ஜெகநாதர் கோயில் அதுக்கு கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இவர் ஒரு கோயிலை இடிச்சாருன்னு வாங்க. அந்த கோயில்ல குறுநில மன்னர்களை, இந்து குறுநில மன்னர்களை நம்முடைய அவுரங்கசீப் வந்து நீங்க போய் இப்போ சுற்றுப்பயணம் போயிட்டு வாங்கன்னு அனுப்புறாரு. அங்க ஒரு இந்து கோயில்ல, விஸ்வநாதர் கோயில் நினைக்கிறேன், அந்த கோயில்ல ஒரு பெண்ணை, ஒரு பாப்பா ஒரு இந்து பெண்ணை கற்பழிச்சு விட்டான். அது தீட்டுப்பட்டு விட்டதுன்னு சொல்றாங்க. அவுரங்கசீப் என்ன செய்யணும் பரிகாரம் கேட்குது, கோயிலை இடிச்சுட்டு கட்டுக்கிட்டாங்க. இதாண்டா இடிச்சாரு அவுரங்கசீப், இதை இடிச்சாருன்னு சொல்றான். அதனால சந்தர்ப்பவாத கலவரத்தை உருவாக்குகிற ஒரு கும்பலாக RSS திட்டமிட்டு மணிப்பூரை கெடுத்து விட்டான், உத்தரப்பிரதேசத்தை கெடுத்துட்டான், ராஜஸ்தானை முடிச்சிட்டான், இப்ப மராட்டியத்தை அழிக்கிறான், தமிழ்நாட்டுக்கு திருப்பரங்குன்றத்துக்கு வந்திருக்கான். நம்ம இங்க எச்சரிக்கையோடு இருப்போம். தமிழ்நாடை பொறுத்தளவில் காவி கூட்டத்தை விரட்டுவதுதான் நம்முடைய பெரியார் தொண்டனுடைய முற்போக்கு சிந்தனையுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய விழிப்பான ஊர் தமிழ்நாடு. இந்தியாவிலே இன்னைக்கு தமிழ்நாடு தான் விழிச்சு போயிருக்கிறோம். அது எதுக்கு மயங்காம இருக்கிறோம்? மூட நம்பிக்கையை ஒழிக்கக்கூடிய மாநிலமா இருக்கிறோம். பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனை ஏற்றிருக்கிறோம். இங்கே கடவுள் நம்பிக்கையும் உண்டு. கடவுள் நம்பிக்கையின் பேரால் இந்த சங்கிகள் கூட்டம் செய்யக்கூடிய அட்டூழியத்தை இந்தியாவிலேயே கண்டிக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறான். அதனால அவுரங்கசீப் படத்தின் மூலமாக அந்த சிவாஜி மகன் படத்தை வச்சுக்கிட்டு சண்டையை காமிச்சு கலவரத்தை உருவாக்க பார்க்குறேன். இங்க திருப்பரங்குன்றத்தை காமிக்கிறேன். அதனால எச்சரிக்கையோடு இருப்போம். காவி கூட்டத்தை விரட்டி அடிப்போம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.